வணக்கம், வாங்க. எங்கிருந்து பேசுறீங்க? இப்போ காலையில் எழுந்தவுடன் பெட் காஃபி என்பதை மறந்து விடுங்கள். பெட் காஃபி என்பது மறந்துடுங்க. 3 இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. காலை கடனை முடித்தவுடன் சுத்தமான வடிகட்டிய தண்ணீர் ஈன்ற அளவு குடிக்கணும். ஈன்ற அளவு சிறிதளவு சிறிதளவு கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டே இருக்கணும். அதுதான் விஷயமே. Zero B filter, ceramic Canter filter முதலியவை வாங்கிக் கொள்ளலாம். ஒரு வாட்டர் ஃபில்டர் இருக்கணும் சாதாரணமாக. அது இருந்ததுன்னா தூய்மையாக இருக்கும். உபயோகித்து பாக்டீரியா நீக்கி கொள்ளவும். அதாவது இந்த ஜீரோ ஃபில்டர், ஜீரோ பி இப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிருமிகள் நீக்கப்பட்டது, அந்த மாதிரி ஃபில்டர் இருந்தால் ரொம்ப நல்லது. ஆற்று நீர் ரொம்ப நல்லது, அருவி நீர் ரொம்ப நல்லது. இப்போ அதுக்கெல்லாம் மாற்றாக ஆர்ஓ வாட்டர் வந்துடுது. ஆர்ஓ வாட்டருங்கிறது மின்சாரத்தை கொடுத்து நம்ம அழுக்கு வெளியே எடுத்துடுறோம். மின்சாரத்தின் உதவியால் நம்ம தண்ணீர் வந்து ரொம்ப தூய்மையாக கிடச்சி ரொம்ப அற்புதமான கண்டுபிடிப்பு தான் அது. அதை நமக்கு பயன்படுத்தலாம். கொதிக்க வைத்த நீர் இது தேவைப்படாது. கொதிக்க வைத்த நீர் நமக்கு தேவைப்படாது. காலை 9 மணி அளவில் நீங்கள் காலை எந்திரிச்சதுக்கு அப்புறம் நீரை மருந்து அருந்திட்டே வரணும். ஆகையினால நல்லா புரிஞ்சுட்டு நம்ம செயல்படணும். அசைவ உணவுப் பொருட்களை ஒதுக்கி விடுங்கள். பாலும் அசைவ உணவு தான். பால் மூக்கஸ் ஃபார்மிங் டயட், இது சளி உற்பத்தி பண்ணுகின்ற உணவுப் பொருள். இதை தான் வந்து முதல் முதல்ல ஜெர்மனி டாக்டர் சொல்கிறாரு. இது வரைக்கும் யாரும் சொல்லாது. பால் வந்து ரொம்ப மோசமானது, அது நோயை உண்டாக்கக்கூடிய, பால் நோயை உண்டாக்கக்கூடியது. ரெண்டாவது வந்து பாலை செரிக்கிற என்சைம் வந்து பாலை செரிக்கிற வேதிப்பொருள் வந்து நம்ம இரைப்பையில் கிடையாது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. நான் சில வருடங்களுக்கு முன் நான் சில வருடங்களுக்கு முன்பு நான் சில வருடங்களுக்கு முன்பு
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நான் சில வருடங்களுக்கு முன்பு பாலை நிறுத்தியவுடன் ஆர்த்தரைட்டிஸ் என்று மூட்டு வலி எனக்கு குணமாகிவிட்டது. ஆர்த்தரைட்டிஸ் என்ற மூட்டு வலி குணமாகிவிட்டது. நான் பாலை நிறுத்தியவுடன், நான் பாலை சில வருடங்களுக்கு முன் நிறுத்தியவுடன் ஆர்த்தரைட்டிஸ் என்ற மூட்டு வலி எனக்கு குணமாகிவிட்டது. இதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மூட்டு வலிக்கு எவ்வளவோ செலவு பண்றீங்க. மூட்டு வலி, அது கடுமையான உடற்பயிற்சி என்னென்னமோ பண்றீங்க, மருந்து மாத்திரை ஒன்றும் தேவையில்லை. பாலை நிறுத்தினாவே அந்த மூட்டு வலி நல்லாகுது. இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஏன்னா அந்த எலும்பை தேய்ம அமிலத்தன்மை இருக்கிறதுனால நீங்க பால் என்பது அப்படியே கிருமிகளை சாப்பிட்ற மாதிரி, பால் என்பது வைரஸை சாப்பிட்ற மாதிரி. கோடிக்கணக்கான வைரஸ் இருக்கும். அந்த வைரஸ் நீங்க அப்படியே குடிக்கிறீங்க. அந்த வைரஸ் குடிக்கிறப்ப உள்ள போய் என்ன ஆகுதுன்னா அமிலத்தன்மை அதிகமாகி மூட்டில் இருக்கிற அத்தனை அமிலத்தன்மை அதிகமாச்சுன்னா எல்லாம் அரிச்சு போயிடும். அரிச்சு போச்சுன்னா கை கால் வலி வந்துடும். ரத்தத்தில் இருக்கிற நீர்த்தன்மை, பால் குடிச்சிங்கன்னா ரத்தத்தில் இருக்கிற நீர்த்தன்மை அப்படியே போயிடும். மூளை வேலை செய்யாது, மந்தமாயிரும். பால் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நீர்த்தன்மை குறைஞ்சி, குறிப்பாக மூளையில் இருக்கிற ஃப்ளூயிடு, மூளையில பார்த்தீங்கன்னா மூளை வந்து ஒரு தண்ணி மாதிரி, எப்படி ஒரு பந்து தண்ணியில மேய்ந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி மூளைக்கு பாதுகாப்பு கொடுக்கறது பார்த்தீங்கன்னா நீர். அது தினம் அந்த நீர் வந்து புதுசா உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்கும். இந்த தண்ணி தூய்மையா இருக்கும். அந்த மூளை நீர் ரொம்ப தூய்மையா இருக்கணும். அதனால தான் சொல்றேன், நீங்க தூய நீர் அருந்தி பழகணும். மற்ற எல்லா பழக்கத்தையும் விட்டுருங்க. நம்ம உடம்பை கோயில் மாதிரி காப்பாற்றணும். சரி.
ஐயா, இந்த வேர்க்கடலை
ஆ.
இந்த வேர்க்கடலை கூட பசியை நல்லா கண்ட்ரோல் பண்ணுது.
ஆமா, வேர்க்கடலையும் பேரிச்சம்பழையும் ஒட்டுக்கா சாப்பிடணும். அப்பதான் வந்து ரொம்ப சரியா சரியா வேலை செய்யும். வேர்க்கடலையும் பேரிச்சம்பழம் சம அளவு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அது வந்து விரதத்தை நம்ம இந்த தூய்மையை பேணும், உணவு பழக்கத்தை தள்ளி போட்டே போகலாம். சாதாரண மனம் விரும்புன்ற, அதாவது பசித்தாகம் அடங்கிட்டாவே நம்ம எந்த உணவும் போகாது. அதனால் அந்த நுண்ணிப்பா வெறும் வேர்க்கடலை சாப்பிட்றத விட வேர்க்கடலையும் பேரிச்சம்பழம், உலர் பேரிச்சம்பழம் ரெண்டு அப்படி அப்படியே அப்படி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. அப்போ வந்து உங்களுக்கு செலவும் கம்மி, உணவு செலவும் கம்மி, ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உணவு பழக்கத்தை தள்ளி போடலாம், சுத்தமாகும். அப்புறம் சாயங்காலம்.
ஐயா, அது வாயுவை அதிகப்படுத்துங்குதுய்யா. வாயுவை அதிகப்படுத்தி வாதம் கூட அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆமாம். அது அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அவங்களுக்கு அந்த உள் தூய்மை தெரியாதனால, உள் தூய்மை தெரியாது. அவங்க சொல்றதெல்லாம் வேற, நாம சொல்றது வேற. அவங்களுக்கு மருத்துவமே தெரியாது. இந்த நீர் மருத்துவத்தில் அதுக்கு நீர் மருத்துவம் என்பது தனி. அது உணவை பற்றி பேசுறவங்க. உணவை பற்றி பேசுறவங்களுக்கு உங்களுக்கு சுய சிந்தனை இல்லாதவங்க. உணவை பற்றி பேசுறவங்க சுய ஆராய்ச்சி இல்லாதவங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு நீர் மருத்துவத்தை தெரியாது இல்லையா? உணவில்லாமல் வாழ்றதை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். உணவை பத்தி பேசுறாங்க அவங்க. உணவில்லாமல் வாழும் கலை என்பது வேறு, உணவை பற்றி பேசுறது பிற அறியாமை தான். நாம சொல்றது உணவில்லாமல் வாழ்வதற்காக சொல்லப்படுகின்ற பயிற்சி முறை அது. அதனால வந்து அவங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்காது. அவங்களை விட்டுருவோம். அதுக்கு விளக்கம் சொல்ல தேவையில்லை. சரி. நாள் ஆக ஆக நீர் உணவு பழக்கத்தை மதியம் வரை மாலை வரை என்று உங்கள் சௌகரியப்படி நீட்டிக்கொள்ளுங்கள். உங்களை ஒரு நாளும் முழுப்பட்டினி போட விடுவதில்லை. ஒவ்வொரு நாளும் நீருணவு முறை வரும் பொழுது மாலை ஒரு வேளை ஒரு சப்பாத்தியும் வேக வைத்த காய்கறிகளையும் சாப்பிட்டு உப்பு குறைவாக போட்டு கொள்ளுங்கள். சில காரணங்களால் பழங்கள் வேண்டாம். அவை வேகமாக விஷ இங்கே பழங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். நன்கு சுத்தமான பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், நீங்கள் நன்கு சுத்தமான பிறகுதான் குடல் சுத்தமாக இருக்குதா இல்லையான்னு பார்க்கறதுக்கு தான் பழ உணவு. உண்மையிலே நன்கு சுத்தமான குடல் ஒரு 6 மாசத்துல நன்கு சுத்தமாயிரும். பெருங்குடல் நன்கு சுத்தமாயிரும். பெருங்குடல் சுத்தமாயிட்டா அது ரெண்டாவது பெருங்குடல் சுத்தமான மூளை நல்லா வேலை செய்யும். பெருங்குடல் சுத்தமான மூளை நல்லா வேலை செய்யும். பெருங்குடல் சுத்தமான ஆரோக்கியம் வரும். பெருங்குடல் சுத்தமாயிடுச்சுன்னா மரணம் வராது. அதான் விஷயமே. இந்த பெருங்குடல் சுத்தம் பண்ற பயிற்சி வந்து யாருக்கும் தெரியாது, இப்பதான் வந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து உணவை பற்றி பேசுகின்ற எல்லாமே தப்பு தான். அந்த கருத்தை நாம வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்களுக்கு உள் தூய்மை தெரியாது. அதான் விஷயமே.
ஆக பழங்கள் தற்போது வேண்டாம். அவை வேகமாக விஷத்தை இழுத்து வந்து கட்டியாக மாற்றி மலம் வெளியேறும் பாதையை அடைத்துவிடும். அதாவது எடுத்தோடனே பழத்துக்கு போக முடியாது. நன்கு சுத்த பழம்ங்கிறது அசுத்தம் இல்லாத குடலுக்கு தான் கொடுக்கணும். ஆனால் நம்ம பிறவிலிருந்தே நம்ம வந்து தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். பிறவிலிருந்தே நம்ம பெற்றோர்களால் உணவு கொடுத்து வளர்க்கப்பட்டிருக்கிறோம். தவறான உணவு கொடுத்து பெற்றோர்கள் பூரா தவறான உணவு கொடுத்து தான் வளர்க்குறாங்க இல்லையா? சாதாரண உணவு கொடுத்து வளர்த்தி நம்ம உடம்புல கெடுத்து வச்சிருக்கிறாங்க. பெற்றோர்கள் தான் காரணம். சாதாரண உணவு கொடுத்து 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 நம்ம உடலை கெடுத்து வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த மூளையே அறிவே இல்லை. ஆனால் குருகுல கல்வியும் கிடையாது. ஆரோக்கியத்தை பற்றி பெற்றோர்களுக்கு தெரியாது. எல்லாம் உணவு பழக்கம்தான். அதுக்கப்புறம் தான் சித்தர்கள் வந்தாங்க. அவங்க தான் ஆரோக்கியத்தை கண்டுபிடிச்சாங்க. பசிங்கிற நோயவே கட்டுப்படுத்தணும்னு கண்டுபிடிச்சாங்க. அப்போ பசிங்கிற நோயை கட்டுப்படுத்தணும்னு கண்டுபிடிக்கும் பொழுது தான் ஆரோக்கியம் வருது. இதில் தான் எல்லாரும் மருத்துவராக முடியும். மற்றவர்கள் யார் இப்போ மருத்துவர்னாவே அந்த ஆரோக்கியத்தை மருத்துவர் என்று சொன்னாவே இப்போ உலகத்தில் இருக்கிற மருத்துவம்னு சொல்கிறா அல்லது மெடிக்கல்னு சொல்கிறா, அவங்க வந்து ஆரோக்கியத்தை தர முடியாது. ஏன்னா அவங்க தொடர்ந்து ரத்தத்தை கெடுக்கிற உணவு பழக்கத்தை தான் சிபாரிசு செய்வாங்க. உணவினால் ஆரோக்கியம் வரப்போறது இல்லை. உணவினால் ஆரோக்கியம் வராத பொழுது மருந்து எப்படி ஆரோக்கியத்தை கொடுக்கும்? நம்ம சாப்பிட்ற உணவே ஆரோக்கியத்தை, அதுக்கு அந்த கேள்வி யாரும் கேட்க மாட்டாங்க. சாராயத்தை குடிச்சு போட்டு ஆரோக்கியத்தை எப்படி எதிர்பார்க்க முடியும்? அதே மாதிரி உணவை சாராயம் குடித்தாலும் ரத்தம் கெட்டு போகும், காப்பி குடிச்சாலும் ரத்தம் கெட்டு போகும். இது வந்து உடம்பை காப்பாற்றுகின்ற பயிற்சி. இது பரிணாம அறிவியல். பரிணாம அறிவியல் எல்லாமே கேள்வி கேட்கப்படும். சரிங்களா? அதனால உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னா புரிஞ்சுக்கணும். அப்ப எந்த உணவை சாப்பிட்டாலும் ஆரோக்கியம் வராது. அப்ப என்ன ஆச்சு உங்களுக்கு? வேலையை முடிஞ்சு போச்சு. அப்ப யார் உணவு சாப்பிடாம இருக்கிறாங்க? மருத்துவருங்கிற பேர்ல உணவு சாப்பிட்டு தான் இருக்கிறேன், நோயாளிங்கிற பேர்ல உணவு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். அப்ப மருத்துவருங்கிற பேர்ல உணவு சாப்பிட்டு இருக்கிறேன். ரெண்டு பேருமே குற்றவாளி தான். நோயாளிங்கிற பேர்ல உணவு சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, அப்ப மருத்துவருங்கிற பேர்ல உணவு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். ரெண்டு பேரும் எப்படி ஆரோக்கியத்தை தர முடியும்? உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லாத பொழுது உணவை நிறுத்த சொல்லணும். உணவு எப்படி நிறுத்துறது தெரியாது. மருந்து எப்படி நிறுத்துறது? மருந்து நாளுக்கு நாள் மருந்து அதிகமாயிட்டே போகும்போது மருந்தினால் எந்த நோயும் குணமாக்குறது வரல வரல. இயற்கைக்கு அப்படி தன்மையே கிடையாது. மருந்தினால் நோயை குணமாக்குறத மூலத்தை குணமாக்க முடியாது. நோயினுடைய மூலத்தை மருந்தினால் குணமாக்க முடியாதுக்கு மருந்து சட்டம் சொல்லுகிறது. மருந்து சட்டம் என்ன சொல்லுங்க கேட்டீங்கன்னா, மூலத்தை குணமாக்க அழுத்தி வைக்குமே தவிர குணமாக்காது. அழுத்தி வச்சா என்ன ஆகுது தெரியுமா? அழுத்தி வைக்காவிட்டு பிறகு அதிகமாகும். மருந்து என்பது பக்கவிலை அழுத்தி வைத்து பிறகு நோய் அதிகமாக்கும். இதுதான் மருத்துவ சட்டம். அதான் இயற்கை சட்டம். மருந்துக்குன்னு ஒரு இயற்கை குணம் இருக்குது. மருந்துக்குன்னு ஒரு இயற்கை குணம் இருக்கிறது. அது யாரும் மீற முடியாது. அந்த இயற்கையால் உண்டாக்கப்பட்டது. யாரால உண்டாக்கப்பட்டது? இயற்கையால். நீ செயற்கை மருந்து கொடுத்தாலும் அது நோயை அழுத்தி வைக்கும். இயற்கை மருந்து கொடுத்தாலும் அது நோய் அழுத்தி வைத்து பிற்பாடு அந்த நோயிலே நீ சாக வேண்டும். அதான் ஒன்றும் பண்ண முடியாது. இதான் இயற்கை சட்டம். இயற்கை சூழ்ச்சியால வெல்ல முடியாது. இயற்கை இப்படி சுத்தத்தால தான் வெல்ல முடியும்.
அதான் விஷயமே. இதுதான் நாம சொல்லக்கூடிய விஷயங்கள். சரிங்களா? இப்போ நீங்க எதை கேள்வி கேட்கலாம். இது இந்த நீர் உணவு முறை பற்றி இந்த புத்தகத்துல 3 இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்காக நான் சொன்னேன். இதை முடிச்சுக்கிறேன். உடல் எடை குறைந்து கொண்டே வரும். சில மாதங்களில் நிலத்தை எடை அடைந்து விடுவீர்கள். அதாவது உண்மையான எடையை கண்டுபிடிக்கணும் முதல்ல. அது உலகத்துல கிடையாது, இதுலதான் வருது. இந்த உண்மையான எடையை கண்டுபிடிச்சா தான் நீங்க மருத்துவரா, உடம்பே மருத்துவரா மாறுது. நீங்க அந்த உங்களுக்கு நீங்களே மருத்துவராக இருப்பது மிகப்பெரிய அழகு. இது மருத்துவ உலகம் அப்படிதான் சொல்லுகிறது. உண்மையான மருத்துவ உலகம்னு ஒண்ணு இருக்குது. அவங்க ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிப்பாங்க. அந்த மருத்துவ உலகம் சொல்றதையும் கேட்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மருத்துவர் என்பது வேறு, மருந்தை பற்றி ஆராய்ச்சி சொல்லக்கூடிய விஞ்ஞானிகள் என்பது வேறு. மருத்துவர் என்பது வேறு, மருந்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணி வெளியிடுறாங்க ஒரு அந்த உண்மை என்பது வேறு. மருத்துவர்களை உண்மை சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. மெடிக்கல் இப்ப மருந்து வாங்க போறீங்க, அவன் உண்மை சொல்லுவானா? அவனுக்கு என்ன தெரியும்? MBBS மருத்துவர், அவருக்கு என்ன ஆரோக்கியத்தை பற்றி தெரியுமா? தெரியாது. அவர் மருந்தை படிச்சுட்டு வந்துட்டு போய் ஆரோக்கியத்தை எப்படி எதிர்பார்க்க முடியும்? அப்ப விஷத்தை மருந்துன்னா விஷம்னு அர்த்தம். அந்த விஷத்தை எப்படி கூட்ட குடிக்கலாம், குறைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு தான் பாடத்துல படிச்சுட்டு வந்திருப்பாங்க தவிர முதல் அவர் தன் உடலே போட்டிருக்க மாட்டார். அடுத்த உடலை பரிசோதிக்கிறதுக்கு தான் வந்து மருந்தே தவிர தன்னுடலே சோதிக்கிறது கிடையாது. அவன் செத்தாலும் சேர்ப்பான், செத்தாலும் ஜாபம், பொழைச்சாலும் பிழைப்பான். அதுக்கெல்லாம் அவன் மருந்து தின்னு செத்து போனா அது கேள்வியெல்லாம் கிடையாது. அவ்வளவுதான். இன்னைக்கு இதயத்துக்கு மருந்து சாப்பிட்டீங்கன்னா சிறுநீரகம் கெட்டு போகும். சிறுநீரகத்துக்கு மருந்து சாப்பிட்டீங்கன்னா நரம்பு தளர்ச்சி வருது, நரம்பு தோல் வியாதி, இப்படி எல்லாமே மருந்து வந்து நோய் உற்பத்தி பண்ணுவதை தவிர குறைக்காது. இப்படி நான் சுத்தம் செய்ய வெங்கடேசன் இப்படி சுத்தம் செய்கின்ற பொழுது அவர் 93 கிலோ எடையிலிருந்து 62 கிலோ எடைக்கு வந்துடுறாரு. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் முழு பட்டினி போடாம மாலையில் ஒரு வேளை மட்டும் அந்த வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு அன்னப்பாதை தூய்மை செஞ்சுட்டே வர்றாரு. அப்ப தூய்மை செய்யறப்ப அந்த பல்லு விளக்காத நிலைக்கு போயிடுது. பல்லு ஏன் விளக்குறா? ரத்தம் கெட்டு போச்சு. அதுக்கு யாரும் பதில் சொல்றது இல்லை. கெட்டுப்போன ரத்தத்துல மருந்து வேலை செய்யாது, கெட்டுப்போன ரத்தத்துல ஆரோக்கியம் வராது. பல்லு விளக்குனாவே ரத்தம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்ப யார் பல்லு விளக்குறா? பல்லு விளக்காம இருக்கிறாங்க. உலகத்துல அத்தனை பேரும் பல்லு விளக்குறாங்க. அத்தனை பேருமே ரத்தம் கெட்டு போனவங்க அர்த்தம். அப்ப அவங்க ஆரோக்கியம் இல்லாதவங்கன்னு அர்த்தம். இப்ப எல்லாரும் மாட்டிக்கிட்டாங்க. இது பரிணாம அறிவியல் ஏழாம் அறிவு. ஏழாம் அறிவியல் உணவுக்கு இங்க வேலையே இல்லை. உடம்பு பல கோடி ஆண்டுக்கு அப்புறம் உடம்பு நேரடியாக சக்தி எடுத்துக்குது. இயற்கை உணவு வேற, இயற்கை ஆற்றல் எடுத்துக்கொள்ளுது. இயற்கை உணவு வேற, இயற்கை ஆற்றல் வேற. இதுதான் பரிணாம விஞ்ஞானம். இது சித்தர்கள் நிரூபிச்சு காமிச்சிட்டு போனாங்க. அந்த நிரூபிக்கிறத பத்தி நாம நடக்கிறோம். அப்ப அதனாலதான் நம்ம நீண்ட நாள் பயிற்சி செய்ய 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 உடம்பு மருத்துவரா மாறுது. உடனே ஒரு நாள்ல மருத்துவரா மாறாது. நீங்க சாப்பிட்ட உணவை வந்து 6 மாசம் 7 மாசம், அது எந்த வயசுல கணக்கு கிடையாது. சுத்தப்படுத்துறோம், அது சுத்தப்படுத்துறதுக்கு வயதெல்லாம் கிடையாது. ஒரு 15 வயசு தாண்டிட்டு சுத்தப்படுத்தி பழகணும். அப்ப என்னன்னா உடம்பே மருத்துவரா மாறிக்குது. அதான் விஷயமே. நீங்க மருத்துவத்துக்கு படிக்கவே தேவையில்லை.
மருத்துவம் என்பது படிப்பல்ல. அதை படிச்சுப்பட்டு அது மருத்துவம் என்பது வியாபாரமே தவிர நோய் குணமாக்க முடியாது. உடம்பே மருத்துவராக இருக்குது. அதுக்கு உணவு பழக்கத்தை மாற்றணும். உணவு பழக்கத்தை மாற்றாத நீங்க இப்ப எனக்கு உடம்பு கெட்டு போச்சுன்னா அது உணவு பழக்கத்தால உடம்பு கெட்டு போச்சு, அவ்வளவுதான். 99, கிட்டத்தட்ட 99 அல்லது 98 விழுக்காடு உணவு பழக்கத்தினால்தான் ரத்தம் கெட்டு போய் நோய் வருது. தொடர்ந்து கெட்டுட்டே இருக்கிறனால தான். அப்ப அழுகி போய் அதனால சாவு வருது, நோவு வருது, எல்லாம் காரணம். அவ உணவு பழக்கத்தை மாத்தாம ஒரு பையனாலே யாரா இருந்தாலும் சரி, பேர் என்ன வேணா வச்சுக்கலாம், தொழில் என்ன வேணா இருக்கலாம். அதாவது தொழில் என்ன வேணா இருக்கலாம். உலகத்துல கோடிக்கணக்கான தொழில் இருக்கு. அந்த தொழில் சேர்ந்தவனா இருக்கலாம். கணிப்பொறி, மருத்துவர், பொறியாளர், ஓட்டுநர், நடத்துனர், 1 கோடி தொழில் இருக்கு. அப்புறம் இப்படி அந்த தொழில் என்பது வேறு, ஆரோக்கியம் என்பது வேறு. தொழில் செஞ்சிருக்கிறனாலேயே அவர் வந்து ஆரோக்கியத்தை கொடுத்துட முடியாது. அதை புரிஞ்சுக்குங்க. கேள்வி கேளுங்க, அவ்வளவுதான். எல்லாரும் மருத்துவராகலாம், அவ்வளவுதான். நாளடைவில் சுத்தப்படுத்த சுத்தப்படுத்த ஒரு 6 மாசத்துல எல்லா நோய்களும் நீங்கிவிடும். அதற்கப்புறம் நீங்க பழையபடி உங்க உணவு பழக்கத்தை என்ன அசைவமோ சைவமோ அந்த உணவு பழக்கத்தை சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்த்து உடம்பு எப்படி எப்படி கெட்டு போகுதுன்னு கண்டுபிடிக்கலாம். அதாவது நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்றீங்க, உணவு உங்க என்ன சைவ உணவு சாப்பிட்டுருப்பீங்க இல்லையா, அதை சாப்பிட்டு என்ன பண்ணி பாக்குறீங்க, சோதனை பண்ணி பாக்குறீங்க. அப்ப சோதனை பண்ணி பாக்குறப்ப உடம்பு வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் தெரியும். உடம்பு கெட்டு போறது, அழுகி போறது, தொந்தரவு பண்றது, சளி பிடிக்கிறது, காய்ச்சல், இதெல்லாம் உடம்பு உற்பத்தி பண்ணும். இது தெரியாம தான் நம்ம வந்து எல்லாம் பண்ணி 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 வீணா செத்து போயிட்டோம், வீணா சாகுறோம். சரியா? எது அந்த கேள்வி இருந்தா கேளுங்க, இல்லாட்டா 12 மணிக்கு பேசுவோம். நன்றி.